ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். Happy independence day. So இன்னைக்கு டே எப்படி போச்சு எல்லாருக்கும்? என் அழகு அன்பு தங்கச்சி. ஆ வாங்க முபாரக் அண்ணா. ஹாய் ஹலோ, உங்களை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எப்படி இருக்கீங்க? எப்படி போகுது லைஃப்லாம்? மகாலட்சுமி மாதிரி அழகா இருக்கடா. Thank you thank you அண்ணா. ஆமா அண்ணா, கோவிலே இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க சாமி ஊர்வலம் வருதுன்னு நான் நினைச்சிட்டேன். உன்னை பார்த்த உடனே மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு ஆண்டி கோவில் வாசல்ல நடந்து வந்துட்டு இருந்தாங்க. என்னுடைய பட்டு புடவை இந்த ஆமாடி, என்னுடைய இந்த புடவையில நான் நடந்து வர்றதை பார்த்துட்டு அவங்க மகாலட்சுமி மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு விளக்கு பூஜை அண்ணா, ஆடி மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை. ஸோ அம்மனுக்கு வந்து விளக்கு பூஜை பண்ணாங்க. அதுக்காக போய் கலந்துக்கிட்டேன். என் கையால் விளக்கேற்றி விளக்கு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வந்து அப்படியே ஒரு live போட்டு அட்டண்டன்ஸ் போட்டு போயிட்டு தூங்கலாம். நாளைக்கு வேற கிருஷ்ண ஜெயந்தி. ஆமாம், அதனால நிறைய வேலைலாம் இருக்குது. ஸோ வந்தேன். Actor Krish, hello madam, நான் உங்கள் பெரிய ஃபேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம், thank you. இன்னைக்கு கார்த்திகை சாரி இன்னைக்கு ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமைல, அதனால கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து அப்படியே உங்களுக்குலாம் ஒரு ஹலோ சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன். ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். டே எப்படி போச்சு? சாப்பிட்டீங்களா? உன் உள்ளத்தையே தீபமாக ஏற்ற என் அன்பு தங்கச்சி என்றும் இறைவன் துணையாக இருந்து காத்தருள்வான். Thank you thank you Mubarak அண்ணா, ரொம்ப நன்றிகள். நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணரையே வீட்டுக்கு அழைக்க போறோம். இன்னைக்கு மகாலட்சுமியே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன் விளக்கேத்தி கோவில்ல இருந்து. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டீங்களா? இன்னைக்கு டே எப்படி போச்சு? இல்ல அண்ணா, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா முபாரக் அண்ணா?
நான் மத்தியானம் பாலும் பிரெட்டும் சாப்பிட்டேன்டா தங்கச்சி. நைட்டு என்ன சாப்பிடணும்? சாப்பிட்டேன். இல்லை நான் இன்னும் நான் சாப்பிடல. நைட்டு வந்து தோசை கார சட்னி செய்யலான்ட்டு பிளான் போயிட்டுருக்கு. இனிமேல் தான் சாப்பிடணும். உங்கள் எல்லாருக்கும் டே எப்படி போச்சு? சுதந்திர தினத்துக்கு என்ன வெளியில் போனீங்களா? கூலி படம் பல பேர், அப்புறம் கொடியெல்லாம் ஏற்றுனீங்களா? அப்பா அம்மா எங்கே? அன்பு தங்கச்சி. அப்பா வந்து வேலைக்கு போகல, இன்னைக்கு லீவு தான். உள்ள ரூம்ல தூங்கிட்டு இருக்காரு. ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருக்காரு. அம்மாவும் நானும் தான் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ வந்து அம்மாவும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க டயர்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. நான் மட்டும் இப்போ live பேசிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போய் நானும் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். கார்த்திகேயன், பிரியா அக்கா வீடியோ வீடியோஸ் எல்லாம் நல்லா பண்ணுறீங்க, இப்படி நல்லா ஒர்க் பண்ணி மேலே மேலே வளர வாழ்த்துக்கள். Thank you தேங்க்யூப்பா கார்த்திகேயன், ரொம்ப நன்றி. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நான் இதுக்கு மேலே மேலே வளர்ந்து உயர்ந்து வருவேன். இதுக்கு மேலே வளர வேணாம், ஆல்ரெடி வளர்ந்துட்டேன். இதே மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, அது போதும். அன்புதான் காரணம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. சரி தங்கச்சி, நான் வருகிறேன். மீண்டும் நாளை அன்போடு பண்போடும் சந்திப்போம். மெடிசன் எடுக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓகே முபாரக் அண்ணா, மெடிசன் எடுக்கணும். என்ன மெடிசனு? ஓகே, டைம்க்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான். ஸோ நம்ம ஓடி ஓடி உழைக்கிறது கஷ்டப்படுறது எதுக்கு? அந்த மூணு வேளை சாப்பிட்றதுக்கு தான். காலையில், மத்தியானம், நைட்டு. காலைல வேலை இருக்குது, டைமுக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமலாம் இருக்காதீங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு வேலைக்கு போங்க. நைட்டு எம்டி ஸ்டொமக்கோட படுக்காதீங்க, ஏதோ கொஞ்சமாச்சும் சாப்பிட்டு தூங்குங்க. ஓகே முபாரக் அண்ணா, சாப்பிட்டு டேப்லெட் போட்டு தூங்குங்க. நாளைக்கு பார்ப்போம். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிறாரு முபாரக் அண்ணா. சூப்பர். அவர் ஒரு முஸ்லீம் தான், இருந்தாலும் அவ்வளோ சாமி கும்பிடுவாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல விஷயம். விக்னேஷ் விக்கி, உனக்கு ஸ்கை ஸ்கை ப்ளூ சாரி புரியல. உனக்கு ஸ்கை ப்ளூ சாரி நாங்க அப்படியே நடந்து வந்தீங்கன்னா தேவதை மாதிரி இருப்பீங்க. ஓ, தனுஷ் வந்து நயன்தாரா பார்த்து சொன்னால ரெட்டுங்க, ரெட்டு தாங்க உங்களுக்கு செம்மையா இருக்கும். ரெட் கலர் சாரி, அதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸு, அப்படியே மல்லிகைப்பூ ந வச்சுட்டு நடந்து வந்தால் தேவதை மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாரு. அந்த டைலாக்கு சொல்றீங்களா? Super super. ஆனால் ஸ்கை ப்ளூ சாரி. ம் சரிங்க.
ஸ்கை ப்ளூவில் சாரீ இல்லை, இனிமேல் வாங்கினா ஃப்யூச்சரில் வேணால் போட்டு சொல்கிறேன். என் கேமரா குவாலிட்டியும் ரொம்ப டல்லாக இருக்குது. ஐ தமிழ்ச்செல்வி அக்கா வந்துட்டாங்க. ஹாய் அக்கா. டீச்சர் வணக்கம் டீச்சர். ஹாய் பிரியா வணக்கம். சுதந்திர தின வாழ்த்துக்கள். Thank you அக்கா, சேம் டு you. இன்னைக்கு டே எப்படி போச்சு டீச்சருக்கு? ஸ்கூலில் ஒரே செலிப்ரேஷனா? ஆக்டர் கிறிஷ், நான் உங்க பெரிய ஃபேன். அப்படிங்களா கிறிஷ், ரொம்ப சந்தோஷம், thank you. பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க ஃபேன் சொல்லிட்டு, ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இன்னைக்கு டே எப்படி போயிட்டு இருக்கு டீச்சர்? என்ன ஸ்கூல்ல செலிப்ரேஷன்லாம் எப்படி போச்சு? கிட்ஸ் எல்லாம் வச்சு மார்வேஷம் போட்டிலாம் பண்ணியிருப்பீங்களே. உங்க ரெண்டு குட்டீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? முபாரக் அண்ணா என்ன சொல்றாரு? வெற்றி, புகழ், உயர்வு, நேர்மையான மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் என்றும் என் தங்கச்சிக்கு உயர்வையே தரணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா. உயர்வு, நேர்மையான மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் என்றும் என் தங்கச்சிக்கு உயர்வே தரும். கண்டிப்பா அதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்மைதான். அந்த எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை, எல்லாம் நல்லதே இருக்கும். கார்த்திகேயன், பிரியா அக்கா சாரியில நீங்க எப்பவுமே பியூட்டிஃபுல் தான். அப்படியாப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷம், thank you. அது ரெட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில்ல சாமிக்கு க கட்டுவாங்கல்ல அந்த புடவை கட்டிட்டு ஏலம் விடுவாங்கல்ல, அப்படி ஏலம் விட்டு எடுத்த புடவை. ஒரு எழுநூறு ரூபாய்க்கு அம்மாவும் நானும் போனப்பதான் ஏலம் விட்டாங்க, எடுத்தோம். அது வந்து ஆடி மாசத்துல கட்டணும்னு ஆசைப்பட்டேன். போன ஆடி ஒன்று ஆரம்பிச்சதுல இப்போ ஆடியோட முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கட்டினேன். அதோட இன்னைக்கு கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடி மாசம் முடிய போகுது, அதனால இன்னைக்கும் கட்டியிருக்கேன். கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், விளக்கு பூஜை முடிச்சுட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். Thank you தேங்க்யூப்பா கார்த்தி. வீட்டு பசங்க entertainment, hi, nice saree, thank you thank you, ரொம்ப நன்றி. P Shankar Pandian, happy Independence Day, thank you, same to you. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். மகாலட்சுமி கலை முகத்தில் தத்ரூபமாக தெரிகிறது என் அன்பு தங்கச்சி. அப்படியா அண்ணா, ரொம்ப சந்தோஷம், thank you. நான் கோவிலுக்கு போகிறதுக்கு அந்த தூபக்கால், அந்த மணி அடிக்கிறது, ஆரத்தி காட்டுறது, விளக்கு, எண்ணெய், திரிநூல், ஊதுவத்தி, கற்பூரம் எல்லாத்தையும் கூடையில வச்சு எடுத்துட்டு நான் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன் தனியாக. என் வீட்டுக்கு எதிர் தான் கோவில். நடந்து போன ஒரு ஆன்ட்டி எதிரிருந்து வந்துட்டு சாமி ஊர்வலம் வந்து நான் நினச்சிட்டேன் உன்னை பார்த்த உடனே, அப்படியே அம்மன் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து செம்ம ஷாக்காக இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸு ஒரு அஞ்சரை மணிக்கு நான் போனேன், அவ்வளோ பளிச்சுன்னு இருந்தது. தலை நிறைய பூ, இன்னும் நிறைய பூ வச்சிருந்தேன். இப்போ கழட்டி வச்சுட்டேன், இது கொஞ்சமாக வச்சுருக்கேன். பூ வச்சுட்டு இப்போ டல்லாக வேற ஆகிட்டேன். அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன்னா நான் நடந்து போகும்போது அம்மன் நடந்து வருதுன்னு நினச்சேன் அப்படின்னாங்க. அவ்வளோ சந்தோஷம். அந்த கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. அப்புறம் நல்லபடியாக விளக்கு பூஜைலாம் பண்ணிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். சாரி கலர் நல்லா இருக்கு Priya, thank you Tamilselvi teacher, நன்றி. வீட்டு பசங்க ஹலோ ஹாய்.
படிச்சுட்டு வந்து ஒப்பிக்கிற மாதிரியே இருக்கு. அப்படியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஃப்ளோவில் பேசுறது தான் நம்மளோட பேச்சு. அப்படின்னா பட்டிமன்ற பேச்சாளர் ஞாபகம் இருக்கா? நான் நிறைய ஸ்டேஜ் எல்லாம் ஏறி பட்டிமன்றம்லாம் பேசியிருக்கேன். எங்களுடைய பாபா கோவிலில் கூட ப்ரோக்ராம்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால அப்படியே பேசுகிற மாதிரி ஒரு ஃப்ளோவில் பேசுகிறேன், அவ்வளோதான். எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காதுடா. கடவுள் யாராவது ஒருவர் மூலியமா தான் சொல்ல வைப்பார். அவர்தான் முதல் கடவுள். அன்பே சிவம். ஆமா அண்ணா, கரெக்டு தான். யாராவது ஒருவர் மூலியமா தான் சொல்ல வைப்பாரு. அது அது அதுதான் கடவுள் சொல்லுங்க. கரெக்டு தான். என்னமோ ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் டென்ஷன் பரபரப்புல போனேன். ஏன்னா அஞ்சே முக்காக்கெல்லாம் வந்துடுங்க, ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறோன்னு நாங்கள். நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தேன்னா அவசர அவசரமாக சாரி கட்டிட்டு பதட்டத்தோடு போனேன். எல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்களோ, இடம் கிடைக்காத நம்மளுக்கு கடைசியில் உட்கார வச்சுடுவாங்களோன்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனில் போகும்போது எதிரிருந்து அவங்க வந்து சொல்லி நீ அம்மன் மாதிரி இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, சர்ப்ரைஸாக இருந்தது. ஓகே, யாருமே ரியாக்ட் பண்ணல. அப்படியா, ஓகே, இது கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன் ஆண்டி, விளக்கு பூஜைக்கு தான் போகிறேன் அப்படின்னு. ஓகே ஓகேம்மா போ போ அப்படின்னாங்க. நீங்கள் வரலையா? இல்லைம்மா எனக்கு வீட்லேயே வேலை இருக்குது அப்படின்னாங்க. நான் அப்போ அப்படியே போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். ஆதிசக்தியும் நீயே. அப்படியா, ரொம்ப நன்றி, thank you. அதே மாதிரி நான் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எதிர் வீட்டு ஆண்டி என்னை கூப்பிட்டு இன்னைக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்தாங்க. இது வந்து நான் வீட்டிலேருந்து போட்ட வளையல், வீட்டிலேருந்து சந்தன கலர் வளையல் போட்டுட்டு போனேன். நான் கோவிலுக்கு போகிறேன் ஆண்டி, டைம் ஆகுதுன்னு. நான் இல்லை நீ வாமான்னு என்னை கூப்பிட்டு அவங்க வீட்டில் உட்கார வச்சு சாமி கிட்டேருந்து மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது இந்த ரெட் கலர் வளையல் எனக்கு கொடுத்தாங்க. மஞ்சள் குங்குமம் ரெண்டும் இன்னைக்கு நான் கலந்து போயிட்டு என் கையால் அர்ச்சனை பண்ணணும், விளக்கேற்றி விளக்கு பூஜை பண்ணணும்னு இருந்திருக்கு. அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னும் இவ ரொம்ப டிவோஷனலா பேசலாம்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கடவுளோட நம்பிக்கையும் இருக்கணும். ஸோ எப்பவுமே கடவுளையுமே கும்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. நம்ம பண்ணது நல்லதுக்கு எல்லாத்துக்கும் thanks சொல்லணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே கடவுளுக்கு நன்றி தான் சொல்லுவேன். இன்னைக்கு நாள் நல்லபடியா முடிஞ்சது, இன்னைக்கு எனக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் என்னை நல்லபடியா பார்த்துக்கிட்டீங்க, thank you. நாளைக்கு விடிய போற நாளும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அதுக்கு மன்னிச்சிடுங்க, நன்றியும் சாரியும் சொல்லிட்டு தான் நான் தூங்குவேனே கடவுள்கிட்ட. காலையில எழுந்துக்கும் போதும் thank you கடவுளை, நேற்று நாள் நல்லபடியாக கொண்டு போனீங்க, இன்னைக்கு நாளும் நல்லபடியாக தொடங்கி வைங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் கண்ணையே திறப்பினேன். அரவிந்த் அரவிந்த் ஓ வந்துட்டியாப்பா, ட்விங்ஸ் தானே அனிதா அரவிந்த், நேற்று பேசுனீங்க live ல, அவங்க தான். ஓகே ஃபைன். ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? என்ன பண்ணுறீங்க அக்கா? என்ன சாப்பிட்டீங்க? ம் சாப்பிட்டேன். சாப்பிடலப்பா தம்பி, இனிமேல் தான் சாப்பிடணும். ஷூட்டிங் போனியா அக்கா? இல்லைப்பா ஷூட்டிங் போகல, கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். இன்னைக்கு விளக்கு பூஜை, அதனால போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமைல. சரிடா அன்பு தங்கச்சி, வருகிறேன், சாப்பிட்டுட்டு நிம்மதியா உறங்குங்கள். மீண்டும் காலை சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you thank you Mubarak அண்ணா. மிகவும் படபடப்பாக பேசுகிறீர்களே. அப்படியா? என்னோட பேச்சே அப்படிதான், இயல்பாவே நான் அப்படிதான் பேசுவேன். நீங்க live க்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டு பசங்க என்டர்டைன்மெண்ட். ஸோ இனிமேல் போக போக தெரியும் உங்களுக்கு. இனிய இரவு வணக்கம், வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா? பிரபாகரன் கேட்கிறார். நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? Okay, good night, வாழ்க வளமுடன்.
Thirumalai Samy S V S flight photo madam. ஆமாம் அக்கா, ட்வின்ஸ் அனிதா அரவிந்த் தான் அக்கா. ஓகேப்பா ஓகேப்பா தம்பி. உங்கள் வீடியோ எல்லாமே போய் பார்த்து ரொம்ப அருமையாக இருக்குது, வாழ்த்துக்கள். அப்படியா, ரொம்ப நன்றிகள் Prabhakaran. Thank you thank you for your love and support. அக்கா அக்கா சூர்யா அண்ணாவை பார்த்தியா அக்கா? ஆ பார்த்தேன்ப்பா. நான் தான் சொன்னேன், சூர்யா அண்ணாவெல்லாம் எப்பயோ பார்த்துட்டேன் நான். அவரோட படத்துலேயே நடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ திரும்பவும் பார்த்தேன்னா சொல்கிறேன், உங்களுடைய தீவிர ஃபேன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்லிட்டு வரேன். முபாரக் அண்ணா, என்டர் வீட்டு பசங்க என்டர்டைன்மெண்ட் ஏதோ கமெண்ட் கேட்டிங்களா, அதுக்கு எங்கள் அண்ணன் வந்து பதில் சொல்கிறாரு. அது படபடப்பு இல்லை, என்றும் நன்மையாக வாழ வேண்டும் என்று உணர்ந்து பேசுவது என் அன்பு தங்கச்சி. அனைவருக்கும் நல்வழி காட்டும் என் அன்பு தங்கச்சி. ஓம் நம சிவாய. Thank you thank you அண்ணா. நீங்க எல்லாம் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேனோ இல்லையோ, என்னோட அன்பு அண்ணன் வந்து கரெக்டாக பதில் சொல்லுவாரு. ஆமா, இது படபடப்பு கிடையாது, எல்லாருக்கும் நல்ல வழி சொல்லணும், நல்லது சொல்லணும் அப்படின்ற டைம் பீரியட்ல ஷார்ட் டைம்ல சொல்லணுன்றதுக்கு தெளிவா பேசணும்னு பேசுறேன். தமிழ்ச்செல்வி டீச்சர், பழனிக்கு இப்பதான் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன் பிரியா. ஓ சூப்பர் அக்கா, சூப்பர் அக்கா. முபாரக் அண்ணா, அப்புறம் லைவ்ல இருக்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நாளைக்கு வந்து திருச்செந்தூர் போயிட்டு இருப்பேன் இந்நேரம். திருச்ச ஞாயிற்றுக்கிழமை live வந்து திருச்செந்தூர் கடற்கரையில இருந்து முருகன் சன்னதியில இருந்து முருகனோட அருளால என் மூலியமா நீங்க முருகனை பார்த்த மாதிரி இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கிட்ட இருந்து நீங்க live பேசுவீங்க. ஸோ ஆமா, நானு அம்மா அப்பா எல்லாருமே வந்து நாளைக்கு திருச்செந்தூர் போகலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை பொழுது வந்து திருச்செந்தூர் முருகனுடன் தான். ஓ, இன்னைக்கு வந்து சுதந்திர தினம் லீவுன்றதால பசங்களெல்லாம் அழைச்சிட்டு பழனிக்கு போயிட்டு வந்தீங்களா அக்கா? சூப்பர் சூப்பர். பார்த்து பத்திரமா டிராவல் பண்ணுங்க. பசங்களுக்குலாம் ஏதாவது சாப்பிட கொடுத்தீங்களா? இன்னும் பட வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரணும், வாழ்த்துக்கள். Thank you Prabhakaran, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரியே லவ் அண்ட் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. அக்கா விளக்கு பூஜை போனியா அக்கா? ஆமாப்பா, விளக்கு பூஜை இன்னைக்கு ஆடி மாசம் கடைசி வெள்ளிக்கிழமைல, அதனால விளக்கு பூஜை பண்ணாங்க கோவில்ல. அதுல இன்விடேஷன் வீட்டுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. இங்கதான் கட்டணும். இருங்க, இதோ இதுதான் இந்த கோவில் தான், வக்ரகாளி அம்மன் ஆலயம். இதோ இதுல பின்னாடி போட்டிருக்க பாருங்க விளக்கு பூஜை. இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும்னு இதெல்லாம் எடுத்துட்டு தான் போனேன். ரொம்பவே சிறப்பாக அம்சமாக விளக்கு பூஜை நடைபெற்றது.
உங்களை நேரில் பார்த்து செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நேரில் பார்த்து செல்ஃபி எடுத்துக்கலாம். தமிழரசன் ஹாய், ஹலோ. அக்கா திருச்செந்தூர் ட்ரெயின்லயா அக்கா போகிறேன்? ஆமாப்பா தம்பி அரவிந்த், ட்ரெயினில் தான் போக போகிறோம். திருச்செந்தூர் திருச்செந்தூர் முபாரக் அண்ணா என்ன சொல்றாரு? திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் போய் விட்டு வாருங்கள் என் அன்பு தங்கச்சி. கல்லா என்னது மண்ணாலானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் அப்படின்னு வரும்ல. உண்மையாகவே ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில் திருச்செந்தூர். என் லைஃப்ல இதோட தேர்ட் டைம் போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் அக்கா மேரேஜ் டைம்ல போனேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக மே மாதம் போயிட்டு வந்தேன். இப்போ திரும்பவும் போக போகிறேன். அது ஒரு மாதிரி நல்லா இருக்கு, வைப்ரேஷன் நல்லது நடக்குது, நல்லா இருக்கு, கொஞ்சம் ரிலாக்ஸிங் கிடைக்குது. எல்லாரும் லீவ்னா என்ன பண்ணுவாங்க? ட்ரிப் போவாங்க கரெக்டாக, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட மூவிக்கு போவாங்க. நம்ம அப்படிலாம் இல்லை, கோவிலுக்கு குளத்துக்கு போகிறது தான். அதுதான் ஒரு ரிலாக்ஸிங், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வீட்டு பசங்க entertainment. Okay bye bye, good night சொல்கிறாரு. ஓகே, டைமுக்கு சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. Good night, sweet dreams. நானும் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் live பேசிட்டு நைன் ஓ கிளாக் சாப்பிட்டு தூங்க தான் போகிறேன். ஏன்னா காலையில் பேக்கிங் வேலைலாம் இருக்குது, திருச்செந்தூர் கோவிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகணும், எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அக்கா முடிஞ்சால் எப்போயாச்சும் கேரளாவை கேரளா வாங்க அக்கா. நானும் அனிதாவும் உங்களுக்கு சுத் சுற்றி காட்டுறோம். கேரளாவில் ஃபுல்லாகவே டூரிஸ்ட் பிளேஸ் தான் அக்கா. ஓகே ஓகேப்பா தம்பி. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ கேரளாலையா இருக்கீங்க? வேற ஏதோ ஒரு கண்ட்ரியில் ஃபாரின்ல ஏதோ இருக்குன்னு சொன்னீங்க. பெங்களூரா இல்லை சிங்கப்பூரா? இங்கே படிச்சுட்டு இருக்கோம், டாக்டருக்கு படிக்கிறோம்னு சொன்னீங்க. ட்வின்ஸு. கேரளா உங்களுடைய பிறந்து வளர்ந்த ஊர் கரெக்டா? ஓகே சரி, நெக்ஸ்ட் இயர் வேணால் வரோம் கண்டிப்பாக. ஏன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இயர் அம்மா அப்பாவெல்லாம் கூப்பிட்டுட்டு ஒரு ட்ரிப் மாதிரி போகலான்ட்டு இருக்கேன். லைக் அப்போ வரும்போது நான் சொல்கிறேன். கடல் அலைகள், முருகனோட கோபுரம், அழகான வெண்மையான காற்று, பக்தி பரவசத்துடன் விபூதி வாசனம், முருகனோட பாடல் கேட்கும் செவிகள் இனிமையாக இருக்கும். வெற்றிவேல் முருகன் கரகரா. நீங்க சொல்லும் போதே அப்படி இருக்கு அண்ணா. திருப்பதி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்தது திருச்செந்தூர் ரொம்ப ஃபேவரட் ஆயிடுச்சு. நீங்க சொல்ற மாதிரி முபாரக் அண்ணா, கடல் அலைகளோ, கோவிலுக்கு வாசல்லே பீச்சு, கடற்கரை, அதெல்லாம் என்ன மாதிரி ஒரு தரிசனம் தெரியுமா? காற்று, பக்தி பரவசத்தோட விபூதியோட வாசனம், அதெல்லாம் எப்பவும் அந்த பாட்டு வேற கேட்டுட்டே இருக்கும் அந்த திருச்செந்தூர் கோவில்ல. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா நாளைக்கு நேரம் திருச்செந்தூர் போயிட்டு இருப்பேன். சண்டே பார்க்கலாம், திருச்செந்தூர்லேருந்து live பேசலாம். இப்போ சிங்கப்பூர்ல இருக்கோம் அக்கா. ஓகேப்பா ஓகேப்பா தம்பி. நீங்க சென்னைக்கு கேரளாக்கு வரும்போது சொல்லுங்க, பார்க்கலாம்.
கார்த்திகேயன், நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க அக்கா, நாளைக்கு உங்களுக்கு ஷூட்டிங் இருக்கும்ல. ம் ஆமாப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போவுமே பாருங்கள் கண்ணெல்லாம் ரெட் ஆகிடுச்சு. காலையிலேருந்து ரெஸ்ட்டே இல்லை. கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து உடனே கோவிலுக்கு விளக்கு பூஜைக்கு ரெடியாகி போனேன். அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ போயிட்டு சாப்பிட்டு தூங்கணும், சளி பிடிச்சிருச்சு. விக்னேஷ் விக்கி, நெக்ஸ்ட் இயர்லாம் உங்கள் ஹஸ்பண்ட் கூட live போடணும் அண்டு திருச்செந்தூர் போகணும், உங்கள் கூட சேர்ந்து பார்க்கணும். ஓகே, கண்டிப்பாக உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு நான் திருச்செந்தூர் முருகன் கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு விளக்கு பூஜை பண்ணும்போதும் அதுதான் நினச்சி வேண்டிக்கிட்டாங்க வீட்டில் அம்மா, கோவிலில் இருந்த எல்லாரும். இந்த பொண்ணு அடுத்த வருஷம் விளக்கு பூஜை பண்ணும்போது அவங்க ஹஸ்பண்ட் கூட பண்ணணும். எனக்கு கண்ணெலாம் கலங்குது, வேண்டாம் அழாத பிரியா, எமோஷ்னல் ஆகாத. அடுத்த வருஷம் வந்து புருஷன் கூட சேர்ந்து இவ வந்து சுமங்கலியாக வந்து விளக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நிறைவேறும், உங்கள் எல்லாரோட ஆசையும் நிறைவேறும். பார்ப்போம். எவ்வளோ நாள் தான் சிங்கிளாக இருக்கிறது? அனிதா அரவிந்த் அக்கா, இப்போ காலேஜுக்கு போகிறேன் அக்கா, இன்னும் பது பதினஞ்சு நிமிஷத்துல தான் இருக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. ஓ அப்படியா, ஓகே. சிங்கப்பூர்ல இப்போ என்ன டைமிங் நடக்குதுப்பா தம்பி? காலேஜ் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுதா? சிங்கப்பூர் கரெக்டாக நான் சொன்னேன்னா இங்கேருந்து அஞ்சு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருக்கும் கரெக்டா? இப்போ மணி ஒம்போதுனா பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு, மிட் நைட்டு ரெண்டு மணிக்கு காலேஜ் உனக்கு ஓப்பன் பண்ணுறாங்களா? எனக்கு புரியலையே. சரி ஓகே. முபாரக் அண்ணா, சரிடா நான் வருகிறேன் என் அன்பு தங்கச்சி, சாப்பிட்டு தூங்குடா, நாளைக்கு நான் நாளைக்கு நாள் இனிமையாக நாளாக அமையட்டும். ஓகே அண்ணா, கண்டிப்பா. எல்லாரும் டைமுக்கு சாப்பிட்டு தூங்குங்க. நானும் இந்த லைவை முடிச்சுக்கிறேன். மணி ஒன்பதாக போகுது, கண்ணு வேற எரியுது, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. எல்லா டைமுக்கு சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. எப்பயும் சொல்கிறேன், நம்ம சம்பாதிக்கிறது எதுக்கு, கஷ்டப்படுறது, நாலு பேர் முன்னாடி வளர்ந்து வாழ்ந்து காட்டணுன்றதை விட நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. பிரச்சனை யாருக்கு தான் இல்லை, எதையும் பற்றி திங்க் பண்ணாதீங்க. சொல்கிறேன், நான் தான் ரொம்ப திங்க் பண்ணிகிட்டு இருப்பேன், கண்டதை போட்டு குழப்பிட்டு. பட் ஆனால் டைமுக்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. நைட்டு எம்டியாக சாப்பிடாம படுக்காதீங்க, ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு படுங்க. அப்போ தான் வந்து நல்லா தூக்கம் வரும். நாளைய பொழுது இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கவலைப்படாதீங்க, நீங்கள் நெக்ஸ்ட் இயர்லாம் மிங்கிள் ஆயிடுவீங்க, நானும் வேண்டிக்கிறேன். அப்படியாப்பா விக்னேஷ், ரொம்ப நன்றி. Thank you for your love and support. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நிமிஷத்துல ஆனந்த கண்ணீரே வர வச்சுட்டீங்க. அனிதா அரவிந்த், இப்போ டைம் வந்து எட்டே கால் ஆகுது அக்கா, இங்கே மார்னிங் தான் அக்கா. இப்போ இந்தியாவுக்கு இந்தியாவில் இப்போ நைட்டு இருக்கும்ல அக்கா? ஆமாப்பா, இங்கே வந்து நைட்டு ஒம்பது மணி ஆக போகுது, அங்கே காலையில் எட்டே காலா? ஓகே, அப்போ எட்டரைக்கு உனக்கு காலேஜ் கரெக்டா? ஓகே, சாப்பிட்டியா? என்ன டிஃபன் ஏதாவது சாப்பிட்டு காலேஜுக்கு போ, எம்டியாக போகாத.
முபாரக் அண்ணா, நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். நம்மளை தவிர நல்லா இருக்கியான்னு கே நம்மளை நல்லா இருக்கியான்னு கேட்பாங்க. நம்ம உடல் எந்த மாதிரி இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். நம்ம தான் அதை கரெக்டாக கவனிச்சுக்கணும். ஓம் நமச்சிவாய. ஆமா அண்ணா, முபாரக் அண்ணா கரெக்டாக சொல்றீங்க. ஸோ அதான் எல்லாருக்கும் சொல்கிறேன். என்னோட சப்ஸ்கிரைபர், என் என் மேலே லவ் அண்ட் சப்போர்ட் வச்சுருக்கேன் என்னுடைய உறவினர்கள் மாதிரி இவங்கள என் ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க எல்லாருக்கும் சொல்கிறதான், நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா நான் சாப்பிடாம இருந்தெல்லாம் பார்த்துருக்கேன், ரொம்ப டயர்டாயிடும், வீக் ஆகிடும், அப்படியே வயிறுலாம் வலிக்க ஆரம்பிச்சிடும், அல்சர் வரும், வெயிலில் போக முடியாது, ட்ராவல் பண்ணுவோம், மயக்கம் வரும், ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே ஏழு மணிக்கெலாம் நான் போய் சாப்பிட்ருவேன். அப்படி சாப்பிடாம நைட்டும் தூங்காமல் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் தான் மொத்தமே தூங்குவேன். தூங்கிட்டு காலைல ஆறு மணிக்கெலாம் எழுந்துச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஓடிடுவேன் பைக் எடுத்துகிட்டு. போகும்போதெல்லாம் கேர் ஆகி மயக்கம் போட்டுலாம் விழுந்திருக்கேன். அதனால ஏதாவது காலைல காஃபி டீயாவது குடிச்சிட்டு போங்க, அங்கே போய் கூட சாப்பிட்டுக்கோங்க, சாப்பிடாமலாம் இருக்காதீங்க. நான் நிறையா பட்டிருக்கேன் அந்த கஷ்டம்லாம், நீங்கள் அதெல்லாம் படக்கூடாது, ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, இதுக்கு மேலே விட்டால் அழுதுடுவேன் போல, ரொம்ப கண் எரியுது, டயர்டாகவும் இருக்குது. ஓகே, நான் இப்போதைக்கு லைவை முடிச்சுக்கிறேன். நான் வந்து சாண்ட்விச் மூணு சாப்பிட்டேன் அக்கா. ஓகேப்பா தம்பி அரவிந்த், நல்லா சாப்பிடு, காலேஜ் போய் நல்லா படி, சீக்கிரம் டாக்டர் ஆகிட்டு கேரளாவுக்கு வா. என்னோட டாக்டர் தம்பியை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Tata, bye bye.